அதான் ஒரு கூத்தாடிய பார்க்க போன கூட்டத்துல இவ்வளவு பெரிய உயிரிழப்புன்னு சொல்லி இங்க டீ கடை போல ஒரே பேச்சு.
சரி.
இதெல்லாம் ஒரு கேவலம். இது வெளியே சொன்னா வெக்க கேடு. ஏதாவது ஒரு கூத்தாடி அவன் சாதாரண ஒரு மனுஷன் தான்யா. ஒரு சினிமாவில நடிக்கிறவன் தான் நீங்க நேர்ல போய் நேர்ல பாக்கணுங்கிற அவசியமே இல்லையா. அவன் தான் டெய்லி செல்லுலயும் டிவிலையும் பாத்துட்டு நிறைய அவனை நேர்ல போய் பார்த்து இவ்வளவு பேர் உயிரிழந்து சாவணுங்கிற அவசியம் எதுக்கு தேவையாது?
ஆமா.
கூத்தாடிய நான் நல்லா சொல்றேன் கேளுங்க. கூத்தாடி தேடி ஓடி போறீங்களா? அவன் படம் நடிக்கிற ஒரு டேக் நீங்க என்னைக்கா ஒரு நாள் நின்னு பாருங்க. ஒரு டேக் எடுக்கிறதுக்கு ஒரு நாள் ஆக்கிடுவான். அந்த ஒரு நாள் ஒரு டேக் நீ பாக்க முன்னாடி நீ சினிமா பார்க்க போகவே மாட்ட. சினிமா மோகத்துல யார் இருந்தாலும் அவங்கள மீட்டெடுக்க முடியாது. அதுல இருந்து வெளியே வாங்க. நம்மளோட வேலை அவன் அவன் வேலையை அவன் அவன் பாத்துக்கிட்டு இருந்தா அவன் ராஜா மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கலாமா? அவன் நம்மளை தேடி வரலையா? நீ தான் அவனுக்கு சம்பளம் கொடுக்க. நீ படம் பார்த்தாதான் அவனுக்கு காசு. அவன் பல கோடிக்கணக்கில் ஒரு படத்தை நடிச்சு சம்பாதிச்சுட்டு போறான். நீ நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது? அஞ்சு உப்புக்கு பிரயோஜனம் கிடையாது. நீ சினிமா நடிக்கான்னு சொல்லி அவனுக்கு பிறந்த நாள் கொண்டாடுற, பெரிய கட் அவுட் வச்சு பால் அபிஷேகம் நெய் அபிஷேகம் பண்ற. நீ உனக்கு நல்லா யோசனை பண்ணி பாரு. பெத்த தாய் தகப்பனோட பிறந்த நாள் கொண்டாடிருப்பியா? அவனுக்கு ஒரு நேரத்து சாப்பாடு வாங்கி கொடுத்துருப்பியா பிறந்த நாளைக்கு? ஏதாவது ஒண்ணு உண்டா? நம்ம இந்த உலகத்துல என்னத்தை சாதிச்சிட்டோம்? அதாவது எவனோ ஒருத்தன் சாதிச்சிட்டான், அதை பண்ணிட்டான், இதை பண்ணிட்டான், அவன் பின்னால நம்ம தேடி ஓடி அலையிறோமே. நம்ம இந்த உலகத்துல பிறந்தோம், வளர்ந்தோம், வீழ்ந்தோங்கிறது தான் சாதனை தவிர நம்ம என்னத்தை சாதிச்சிட்டோம்?
ஆமா.
நல்லா சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு திறமை உண்டு. அவனுக்குள்ள திறமை நடிப்பு. நடிச்சு காசை வாங்கிட்டு போயிட்டே இருக்கான். அவன் பின்னால நம்ம போகணுங்கிற அவசியம் இல்ல. உனக்குள்ளேயும் நமக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். நம்ம தனித்திறமையை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம இந்த உலகத்துல வேற எங்கேயோ போயிட்டு இருப்போம். கடவுள் மிகப்பெரிய பரம்பொருள். அதாவது இந்த உலகத்துல எல்லாத்தையும் எல்லாருக்கும் எல்லா சிறப்பும் கொடுத்துருக்காரு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தனித்தனி திறமைகள், தனித்தனி அறிவாற்றல், அறிவு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிந்தனா சக்தியை கொடுத்துருக்காரு. அவனவனோட தனி பெர்ஃபார்மன்ஸ் வழியா அவன் வெளியில வந்தாம்னா வாழ்க்கையில எங்கேயோ போயிருவான். எவனையும் தேடி போக தேவையில்ல. எவனுக்காக நம்ம உயிரிழக்கணுங்கிற அவசியமே இல்லை.